அண்மைச் செய்தி, சென்னையை புகை மண்டலம் சூழ்ந்திருக்கிறது. பட்டாசு வெடித்ததன் எதிரொலியால் இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பட்டாசு வெடித்ததன் எதிரொலியாக சென்னையை புகை மண்டலம் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். முக்கிய சாலைகள் அனைத்திலும் வாகனங்களே தெரியாத அளவுக்கு புகை மண்டலம் சூழ்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயலானி, சொல்லுங்க, தீபாவளி பண்டிகையை மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வரும் நிலையில் அதன் எதிரொலியாக, அதாவது பட்டாசு வெடித்ததன் எதிரொலியாக தற்போது புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது பல்வேறு பகுதிகளில். சென்னையில் காற்று மாசுபாடு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு?
உமா, தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்றைய தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தீபாவளி பண்டிகையின் முக்கிய அம்சம் என்பது பட்டாசுகள் வெடிப்பது. குறிப்பாக தமிழக அரசு சார்பில் 2 மணி நேரங்கள் பட்டாசு வெடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. குறிப்பாக காலை 6லிருந்து 7 மணி வரையிலாகவும் மாலை நேரத்தில் 7 மணியிலிருந்து 8 மணி என 2 நேரங்களாக, காலை மாலை என 2 மணி நேரங்கள் பட்டாசு வெடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனாலும் கூட பலர் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்த வண்ணம் இருந்ததன் காரணமாக தற்போது சென்னையில் காற்று மாசு அடைந்திருக்கிறது என்பதாகவே கூற முடியும். குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கத்திப்பாரா மேம்பாலம் பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதி முழுவதுமாகவே புகை மண்டலம் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக இரவு நேரத்திலும் கூட முன் செல்லக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்காக பனி மூட்டம் ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அது போன்ற முழுவதுமாக புகைகள் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் சிரமம் அடைந்திருக்கின்றனர். குறிப்பாக காற்று மாசை பொறுத்தவரையில் 0விலிருந்து 50 என்ற அளவில் இருந்தால் அது எப்போதும் இருக்கக்கூடிய எந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முடியாத நார்மலாக இருக்கக்கூடியதாகவே பார்க்கப்படும். அதாவது காற்றின் தர குறியீட்டு எண் என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மூலமாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சோதனையில் தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய காற்று மாசு, காற்றின் தரக்குறியீட்டு எண் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த 7 மணியிலிருந்து 8 மணி வரையிலாக இந்த காற்றின் தரக்குறியீட்டு எண் முழுவதுமாக மோசமடைந்திருக்கிறது. குறிப்பாக தனியார் செயலிகளில் குறிப்பிடக்கூடிய அந்த காற்று மாசுடைய தரக்குறியீட்டு எண் என்பது சென்னையை பொறுத்தவரை 379 மாறியிருக்கிறது என்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 379 காற்றின் தரக்குறியீட்டு எண் என்பது சுவாசிப்பதற்கு உகந்ததல்ல, அது முழுவதுமாக பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக சிவப்பு மண்டலம் என்பதாக கூறப்படக்கூடிய அளவிற்காக இந்த காற்று மாசு என்பது அடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆலந்தூர் மண்டலத்தை பொறுத்தவரை 216 என்பதாகவும், மணலியில் 230 என்பதாகவும், சென்னை ஜெமினி மேம்பாலம் பகுதியில் 236 என்பதாகவும், வேளச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் 218 என்பதாகவும், மணலி அந்த பகுதிகளில் 231 என்ற அளவிலும் காற்றின் தர குறியீட்டு எண் என்பது மோசமடைந்திருக்கிறது.
குறிப்பாக 150க்கு மேலாக காற்றின் தரக்குறியீட்டு எண் சென்றால் மோசமானதாக பார்க்கப்படும். இந்த நிலையில் 300 நெருங்கி காற்றின் தரக்குறியீட்டு எண் என்றால் அது சுவாசத்திற்கு உகந்ததல்ல, மிகவும் மோசமான காற்றாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த ஒரு மணி நேரம் குறிப்பாக 7லிருந்து 8 மணி அந்த அளவிற்காக சென்னை முழுவதிலும் இருந்து பட்டாசுகள் வெடித்ததன் காரணமாக தற்போது புகை மண்டலம் சூழ்ந்து காணப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை மிகவும் பிரதான சாலையாக பார்க்கப்படுவது சென்னை அண்ணா சாலை, அது மட்டுமல்லாமல் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை, வேளச்சேரி 100 அடி சாலை, கிண்டி மேம்பாலம் இந்த சாலை, விமான நிலையம் செல்லக்கூடிய சாலைகள், இந்த அனைத்து சாலைகளுமே தற்போது புகைகளால் சூழ்ந்து புகை மண்டலம் சூழ்ந்து காணப்படுகிறது. காற்றின் தரக்குறியீட்டு எண்ணும் தற்போது மோசமடைந்திருக்கிறது. வெடி வெடிப்பதற்கான அந்த நேரம் முடிந்ததற்கு பிறகாகவும் பலர் இன்னமும் வெடியை வெடித்து வருகிறார்கள். இதனால் காற்றின் தரக்குறியீட்டு எண் எந்த அளவிற்கு மோசமடைந்ததோ அதே நிலை நீடித்து வருகிறது. தொடர்ச்சியாக இது இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு ஒரு நாள் ஆகும் என்பதாக கூற முடிகிறது. வயதானவர்கள், மூத்த குடிமக்கள், சுவாச கோளாறு இருப்பவர்களுக்கு இந்த காற்றின் மாசு என்பது அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்பதாகவும், குறிப்பாக 300க்கு மேல் காற்றின் தரக்குறியீட்டு எண் மாறியிருப்பதன் காரணமாக இது சுவாசத்திற்கு உகந்ததல்ல என்பதாகவும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். எனவே தேவையில்லாமல் வீடுகளை விட்டு வெளியே வருவதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்பதாகவும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். உமா,
சென்னையை புகை மண்டலம் சூழ்ந்திருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி.